வணக்கம். பிரபல போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் வாக்குமூலம் கொடுக்க உள்ளதாகவும், கடந்த 3 நாட்களில் மட்டும் பல கோடி ரூபாய் டிரான்சாக்சன் நடந்திருப்பதாக மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜாபர் சாதிக்கின் மனைவி ஆமினா மற்றும் அவரது தம்பி சலீம் அவர்களிடம் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இனியும் உண்மையை மறைத்தால் தனது குடும்பத்தை டார்ச்சர் செய்வார்கள். மீண்டும் மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை என்ற பெயரில் வீட்டிற்கு வருவார்கள் என்று பயந்து கொண்டு தனக்கு மேல் இருக்கக்கூடிய முதலாளியே போட்டு கொடுப்பதற்கு தயாராகிவிட்டாரா ஜாபர் சாதிக் என்ற ஒரு கேள்வி தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் 3 மாதம் கழிந்துவிட்டது. ஆனாலும் உண்மைகளை கூறாமல் மௌனமாக சிறையில் இருப்பதன் காரணமாகத்தான் இன்னும் அவருக்கு ஜாமீன் கிடைக்காமல் நாட்கள் நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே தவறை நாம் செய்துவிடக் கூடாது என்பதற்காக ஜாபர் சாதிக் அவர்கள் தனக்கு தெரிந்த உண்மைகள் அனைத்தையும் கூறிவிடுவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகளிடமும் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடமும் உண்மைகளை கூற உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. முதலாவதாக மாதம் மாதம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி வரக்கூடிய அறக்கட்டளையில் பணத்தை கொடுத்திருப்பதாகவும் கிட்டத்தட்ட 25 லட்சம் முதல் 60 லட்சம் ரூபாய் வரை அந்த போதை மருந்துகள் விற்பனை செய்யக்கூடிய அளவை பொறுத்தளவிற்கு கமிஷனாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களது அறக்கட்டளைக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த போதை மருந்து கடத்தலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வைத்துதான் வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்வதும் தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் தேங்காய் பவுடரில் கலந்து போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்ததாகவும் தற்பொழுது ஜாபர் சாதிக் அவர்கள் முதற்கட்ட விசாரணையில் உண்மைகளை தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கில் ஜாபர் சாதிக் அவர்களது நெருங்கிய நண்பர் இயக்குனருமான அமீர் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கலாமா என்ற கேள்வியில் மறைமுகமான பண பரிவர்த்தனை தொடர்பு இருப்பதாகவும் வெளிநாடுகளில் இருந்து இயக்குனர் அமீர் அவர்களுக்கும் ஜாபர் சாதிக் அவர்களது மனைவி மற்றும் தம்பி இவர்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து போதை மருந்து கடத்தல் பணத்தை இவர்கள் நேரடியாக கொடுத்திருப்பதாகவும் இதன் மூலமாக அரசிற்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டஈடு வந்திருப்பதாகவும் உண்டியல் பணமாகவும் கொடுத்திருப்பதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பேங்க் டிரான்சாக்சன் மூலமாக ஜிஎஸ்டி இவர்கள் பயன்படுத்தினாலும் கூட தற்பொழுது அது தேங்காய் பவுடர் பிஸ்னஸாகவும் பேரிச்சம்பழம் பிஸ்னஸாகவும் இவர்கள் கணக்கு காட்டியிருப்பதாக செய்திகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் அப்பேற்பட்ட எந்த ஒரு பிஸ்னஸும் நடைபெறவில்லை. அதற்கான சான்றிதழ்கள் மட்டும்தான் அரசாங்கத்திடம் இருந்து பெற்றிருக்கிறார்கள். இந்த வழக்கிற்கும் உதயநிதிக்கும் சம்பந்தம் இருந்து ஆதாரங்கள் சிக்குமையானால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.